Praise the Lord. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த நாளில் நாம் பார்க்க போகின்ற காரியம் என்னவென்றால், கர்த்தர் நமக்கு ஒரு தரிசனம் கொடுக்கிறார் அல்லது ஒரு வாக்குத்தத்தம் கொடுக்கிறார். உங்களுக்காக ஒரு வார்த்தையை நிறைவேற்றுவேன் என்று அவர் கூறுகிறார் என்றால் நிச்சயமாகவே நிச்சயமாக அதை நிறைவேற்றி முடிப்பார் என்ற நம்பிக்கையோடு கூட நீங்கள் இருக்கணும். அவர் நிச்சயமாக செய்வார். அதை குறித்து உங்களுக்குள்ள சந்தேகம் எழும்பக்கூடாது. இது எப்படி சாத்தியம், கர்த்தரால் இது செய்யக்கூடுமா, இது போலெல்லாம் அவர் செய்வாரா என்ற எண்ணங்களெல்லாம் உங்களுக்குள்ள தோன்றக்கூடாது. அவரை சந்தேகிக்கும் விதமாய் நமக்கு எண்ணங்கள் தோன்றினால் அது தேவ சினத்தை உண்டாக்குகிற காரியமாக இருக்கும். அவர் செய்வேன் என்றால் நிச்சயமாக செய்வார். அதில் கடுகளவு உங்களுக்கு சந்தேகம் வேண்டாம். இதற்கு ஒப்பான ஒரு சம்பவத்தை தான் இந்த நாளில் உங்களுக்கு நான் எடுத்துரைக்கப் போகிறேன். இந்த காரியம் எங்கு வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், 2 ராஜாக்கள் புத்தகம் 7ஆம் அதிகாரத்தில். ஒரு சமயம் இஸ்ரவேல் தேசத்தில் கொடிய பஞ்சம். இதற்கு காரணம் சிரியாவின் ராஜா இஸ்ரவேல் மீது போர் தொடுத்து பாளையமிட்டிருப்பது தான் காரியமாக இருக்கிறது. இஸ்ரவேலின் ராஜாவுக்கோ எலிசாவின் மீது மிகுந்த கோபம். அவன் என்ன பண்றான், தன்னுடைய ஆட்களை அனுப்பி எலிசாவை பிடித்து கொண்டு வரும்படி செய்கிறான். அவர்கள் எலிசாவின் இடத்துல வரும்போது எலிசா அவர்களுடைய காரியங்களை எல்லாம் அறிந்து அவர்களுக்கு மறு உத்தரவு கொடுக்கிறான். இதோ நாளை சமாரியாவின் வாசலில் ஒரு மரக்கால் கோதுமை மா ஒரு செக்காலுக்கும் 2 மரக்கால் வார்கோதுமை ஒரு செக்காலுக்கும் விற்கப்படும். அதனால கொடிய பஞ்சம் நீங்கி போகும், ஒன்றுக்கும் கவலைப்படாதீங்க, நீங்க போங்க அப்படின்னு சொல்லும்போது ராஜாவின் பிரதானிகளில் ஒருவன் என்ன பண்றான், கர்த்தருடைய வார்த்தையின் மீது சந்தேகம் கொண்டு கேள்வி எழுப்புறான். என்ன கேட்கிறான் பாருங்க, இதெல்லாம் நடக்கக்கூடிய காரியமா? கொடிய பஞ்சத்துல நாம் இருக்கிறோம், இப்ப போய் ஒரு மரக்கால் கோதுமை இந்த விலைக்கு விற்கப்படும் அப்படின்னு சொல்றீங்க என்று கர்த்தருடைய வார்த்தையின் மீது சந்தேகம் கொள்றான். உடனே எலிசா அவனுக்கு மறு உத்தரவு கொடுக்கிறார். என்ன சொல்றாரு பாருங்க, உன்னுடைய கண்களினாலே அதை காண்பாய், ஆனாலும் அதிலே சாப்பிட மாட்டாய் என்றான். ஏனென்றால் நீ கர்த்தருடைய வார்த்தையின் மீது சந்தேகம் கொண்டாய், அதனால அதிலிருந்து நீ உண்ணப்போவதில்லை என்று சொல்கிறார். அவர் சொன்னபடியே பார்த்தீங்கன்னா மறுநாளில் சம்பவிக்கிறது. என்னவென்றால், சிரியா தேசத்தினுடைய படைகள் எல்லாம் இரவில் யுத்த இரைச்சலை கேட்டு, இதோ நம் மீது படையெடுத்து இஸ்ரவேல் தேசத்தாரும் மற்ற தேசத்தாரும் கூட ஒன்று கூடி வந்திருக்கிறாங்க, இனி நாம் இங்கிருந்தால் சிக்கிக்கொள்வோம் என்று தாங்கள் கொண்டு வந்திருக்கிற எல்லாவற்றையும் விட்டுவிட்டு ஓடிச் செல்கிறார்கள். இரவோடு இரவாய் ஓடிச் செல்கிறார்கள். அதிகாலையில் ஒரு 4 குஷ்டரோகிகள் ஒரு காரியத்தை தீர்மானிக்கிறாங்க. கொடிய பஞ்சமாக இருக்கிறது, நாம் இங்கு இருந்தாலும் உணவு இல்லாமல் தான் சாக போகிறோம், அதை விட நாம் அங்கே சிரியா படைகள் இருக்கிற இடத்திற்கு போவோம், ஒருவேளை அவர்கள் நமக்கு ஏதேனும் உணவு கொடுத்தா சாப்பிடலாம், இல்லை அவர்கள் நம்மை கொன்று போட்டாலும் மடிந்து போகலான்னு போகும்போது அங்கு ஒருவரும் காணப்படவில்லை. எல்லோரும் ஓடி இருப்பதை அறிந்து அதை அவர்கள் வந்து ராஜாவின் இடத்துல சொல்லும்போது
ஜனங்கள் புறப்பட்டு போய் சிரியாவின் பாளையத்தில் கொள்ளையிட்டார்கள். ஹல்லேலூயா.
எலிசா கூறியபடியே கர்த்தருடைய வார்த்தை நிறைவேறுகிறதை நாம் பார்க்கிறோம். என்ன சொன்னாரோ அது அப்படியே நடக்கிறது. ஒரு மரக்கால் கோதுமை மா ஒரு செக்காலுக்கும், 2 மரக்கால் வார்கோதுமை ஒரு செக்காலுக்கும் விற்கப்படுகிறது. இப்படி ஒருவரும் எதிர்பார்க்காத விலையில உணவுப் பொருள் கொடுக்கப்படுகிறதுனா ஜனங்களுக்குள்ள எவ்வளவு தள்ளுமுள்ளு ஏற்படும். அப்படி அடித்து கொண்டு ஜனங்கள் உள்ளே வரும்போது கர்த்தருடைய வார்த்தையை சந்தேகித்த அந்த பிரதானி மிதித்து போடப்பட்டு மடிந்து போகிறதை நாம் பார்க்கிறோம். ஆகவே எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, கர்த்தர் நமக்கு ஒரு வாக்குத்தத்தம் கொடுக்கிறார். ஒரு வார்த்தையை உங்களுக்கு சிந்தையில மீண்டுமாய் மீண்டுமாய் உதிக்கும்படி செய்கிறார். ஒரு தரிசனம் கொடுக்கிறார். ஒரு சொப்பனத்தில் உங்களுக்கு ஒரு காரியத்தை வெளிப்படுத்துகிறார் என்றால் அதை நிச்சயமாகவே நிச்சயமாக நிறைவேற்றுவார். அதில் நீங்கள் கடுகளவும் சந்தேகம் கொள்ளக்கூடாது. சிலர்லாம் இப்படி யோசிப்பாங்க, இது எப்படி செய்வார், இது எப்படி சாத்தியம்? உதாரணத்துக்கு ஒரு காரியம் சொல்கிறேன் பாருங்க. ஒரு ஜுரம் வந்தால் நமக்கு கர்த்தர் நம்மை சுகமாக்கிடுவார்னு நினைக்கிறவங்க உண்டு. அதே பெரிதான ஒரு பாடு வந்துன்னு வச்சுங்க, இது எப்படி கர்த்தர் சுகப்படுத்த முடியும் என்று நினைக்கக்கூடியவர்கள்லாம் உண்டு. இது போன்ற சந்தேகங்கள்லாம் வரக்கூடாது. கர்த்தர் சுகமளிப்பார் அப்படின்னா நிச்சயமாய் சுகமளிப்பார். கர்த்தர் நம்முடைய கஷ்டங்களை போக்குவார்னா நிச்சயமாக போக்குவார். அவருடைய வழிகளை நாம் ஆராய்ந்து அறிந்து கொள்வது மிகவும் கடினமான காரியம். ஆனால் நிச்சயமாக அவர் சொன்னபடியே நிறைவேற்றுவார் என்பதை மாத்திரம் நம்ம மறந்துவிடக்கூடாது. ஆகவே எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, கர்த்தருடைய வார்த்தையில சந்தேகம் கொள்ளாதீங்க. உறுதியாய் தரித்து நில்லுங்கள். அவர் சொன்னபடியே செய்து முடிப்பார். தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமேன்.